தென்காசியில் உள்ள பிரசித்தி பெற்ற காசி விஸ்வநாதர் கோயில் kumbabhishekam நாளை காலை நடக்கிறது. விழா ஏற்பாடுகளை கலெக்டர் கமல் கிஷோர் ஆய்வு செய்தார்.
7/4/2025 அன்று காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் திருக்குடமுழுக்கு நடைபெற உள்ளது. ராஜகோபுரம், சுவாமி சந்நிதி, அம்பாள் சந்நிதி ஆகிய இடங்களில் உபயதாரர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் நின்று பார்வையிடுவதற்கு ஏதுவாகவும் பாதுகாப்பு கருதியும் கம்புகளை அமைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. போலீஸ் கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1100 போலீஸை நம்ம ஸ்கீம் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். திருக்கோவில் வளாகத்திற்குள் பக்தர்கள் வரிசையாக சென்று சுவாமி தரிசனம் செய்து திருக்கோவில் வளாகத்தில் இருந்து வெளியேறுவதற்கு ஏதுவாக வழிவகை செய்யப்பட்டுள்ளது. பக்தர்களுக்கு ட்ரோன் மூலம் தீர்த்தம் தெளிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. LED screen ஒரு 8 இடத்துல போட்டு இது பேரலாக லைவ் பண்ணுவாங்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் Tenkasi என்ற யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும். பக்தர்களுக்கு குடித்தண்ணீர் வசதிகள் தேவையான இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிண்டெக்ஸ் டேங்க் ஒரு 10 இடத்துல வச்சுருக்காங்க. 4000 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிறது. வாட்டர் லோரிஸ் ஒரு 6 நம்பர்ஸ் வச்சுருக்காங்க. கோயிலோட முன்வசத்து ஒரு 300 கேன்ஸ் வச்சுருக்கோம். 5 மருத்துவ குழுவினர் மற்றும் 4 அவசர ஊர்தி 108 ஆம்புலன்ஸு தயார் நிலையில் உள்ளனர். தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளுக்கான சிறப்பு உபகரணங்களுடன் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஃபயர் சர்வீஸ் ஒரு 7 வெஹிக்கிள் டிஃப்ரெண்ட் லொக்கேஷன்ஸில் பார்க் பண்ணிடுவோம். தற்காலிக கழிப்பறை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மொபைல் டாய்லெட் ஒரு 20 நம்பரு வெவ்வேறு லொக்கேஷனில் வச்சுருக்கோம். கார்பேஜ் கலெக்ஷன் 7 வெஹிக்கிள் வச்சுருக்கோம். 100 ஒர்க்கர்ஸு தனியாக செப்பரேட்டாக அதுக்கு ப்ரொசீடிங்ஸ் போட்டு வச்சுருக்கோம். 50 பேரல்ஸு ரெடி பண்ணியிருக்கோம் அப்பப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு. 150 கண்காணிப்பு கேமராக்கள் கோவிலை சுற்றி எல்லா இடத்துலையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். தடையில்லா மின்சாரம் வழங்க நடவடிக்கை பண்ணியிருக்கோம். Tenkasi டவுனில் இருக்கிற ஏதாவது சாய்ந்த எலக்ட்ரிக் போல்ஸ் இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணியிருக்கோம். லூஸ் கனெக்ஷன்ஸ் எல்லாம் சரி பண்ணியாச்சு. அனைத்து துறைகளை சேர்ந்த அலுவலர்களை கொண்ட கட்டுப்பாட்டறை அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு கண்ட்ரோல் ரூம் போட்டிருக்கோம். போக்குவரத்து துறை மூலம் 31 சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வெவ்வேறு லொக்கேஷன்லேருந்து தென்காசிக்குள்ளே 31 தனி சிறப்பு பேருந்து TNSTC மூலமாக ஏற்பாடு செஞ்சுருக்கோம். தெப்பக்குளம் பகுதியில் மட்டுமே அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் க்ரௌடு கண்ட்ரோலு கொஞ்சம் இஷ்யூ இருக்கிறதுனால தெப்பக்குளத்தில் மட்டும் அட் ஏ டைம் ஒரு 1000 பேருக்கு கொடுக்குற மாதிரி காலையில் 7 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 7-9 மணி வரைக்கும் கொடுக்கறதுக்குண்டான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் ரெவன்யூ சைடில் பிரித்து போட்டிருக்காங்க லா அண்ட் ஆர்டர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி போலீஸோடு சேர்த்து இணைந்து வேலை செய்வதற்கு எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் அப்பாயின்ட் பண்ணியிருக்கோம். இந்த கோயிலுக்கு மேலே ஏறுற ஸ்டெப்பு, படிக்கட்டு இதுக்கெல்லாம் PWDயோட உறுதித்தன்மை சான்று வாங்கியிருக்கோம். அதே மாதிரி மின்சாரத்தோட சான்றும் வாங்கியிருக்கோம். அனுமதி சீட்டு பெற்ற நபர்களை மட்டும்தான் கோயிலுக்கு மேலே ஏறதுக்கு அந்த இது பண்ணும்பொழுது கான்சக்ரேஷன் பண்ணும்போது பாஸு மூலமாக தான் ஆட்களை கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறோம்.
இது தவிர இப்போ டிராஃபிக் கண்ட்ரோலு, வாகன நிறுத்தம், அது சில இடங்களில் வந்து டிராஃபிக் வெஹிக்கிள் நிப்பாட்டத்துக்குன்னு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பரதன் தியேட்டர் வளாகத்தில் இருசக்கர வாகன பார்க்கிங் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருநெல்வேலி சாலையிலிருந்து Tenkasi வரும் பக்தர்கள் ஆசாத் நகர் பகுதியிலும், திருநெல்வேலி மற்றும் அம்பாசமுத்திரம் சாலை வழியாக Tenkasi வரும் பக்தர்கள் தங்களின் வாகனத்தை பழைய பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்டுள்ள வாகன நிறுத்தத்திலும், குற்றாலத்தில் இருந்து Tenkasi வரும் பக்தர்கள் தங்களின் வாகனத்தை மதுரம் ஹோட்டல் அருகே அமைக்கப்பட்டுள்ள வாகன நிறுத்தத்திலும், செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வரும் பக்தர்கள் தங்களின் வாகனங்களை நடுபல்க்கு அருகே அமைந்துள்ள Tenkasi கால்நடை மருத்துவமனை அருகே அமைக்கப்பட்டுள்ள வாகன நிறுத்தத்திலும், Tenkasi புதிய பேருந்து நிலையம் வழியாக வாகனத்தில் வரும் பக்தர்கள் தங்களின் வாகனத்தை பழைய பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்டுள்ள வாகன நிறுத்தத்தில் நிறுத்தி விட்டு நடந்து செல்ல வேண்டும். சங்கரன்கோவில், புளியங்குடி ஆகிய பகுதிகளில் இருந்து வரும் பேருந்து பயணிகள் Tenkasi புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இறங்கி காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு செல்ல மாவட்ட நிர்வாகம் மூலம் வாகனம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ இதுதான் ஏற்பாடெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிருக்கு போக்குவரத்து நெரிசல் தவிர்க்கிறதுக்காக. திருநெல்வேலி மற்றும் அம்பாசமுத்திரம் சாலை வழியாக கேரளா மாநிலம் செல்ல ஆசாத் நகர், மத்தளம்பாறை, பழைய குற்றாலம், குற்றாலம் செங்கோட்டை வழியாக கேரளா மாநிலத்திற்கும், செங்கோட்டையில் இருந்து திருநெல்வேலி செல்லக்கூடிய கனரக வாகனங்கள் பண்பொழி, கணக்குப்பிள்ளை வலசை, இலத்தூர், ஆய்க்குடி, சுரண்டை, அத்தியூத்து வழியாக திருநெல்வேலிக்கும், செங்கோட்டையிலிருந்து அம்பாசமுத்திரம் மார்க்கமாக செல்லக்கூடிய கனரக வாகனங்கள் பிரானூர் போர்டர், குற்றாலம், பழைய குற்றாலம், மத்தளம்பாறை வழியாக அம்பாசமுத்திரத்திற்கும், மதுரையிலிருந்து Tenkasi வழியாக திருநெல்வேலி செல்லும் கனரக வாகனங்கள் இலத்தூர் விளக்கு, ஆய்க்குடி, சுரண்டை, அத்தியூத்து வழியாக திருநெல்வேலி செல்வதற்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.